1 கொரிந்தியர் 9:16, சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையாய் இருக்கின்றது என்று வேதம் சொல்லுகிறது.
விழுந்த கடமையாயிருக்கிறது.
பாருங்க, இந்த சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிப்பது எங்கள் மேலே விழுந்த கடமை. இது கடமையாக இருந்தாலும் கூட 2 கொரிந்தியர் 5:14 சொல்லப்பட்டது போல இது எங்களை அவர் மேலே வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் நாங்கள் உந்தப்பட்டு செய்கிற கடமையா இருக்கின்றது. பாருங்க, அன்பின் நிமித்தம் செய்கிற ஒரு கடமைக்கும் பாரத்தின் நிமித்தம் செய்கிற ஒரு கடமைக்கும் வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் எங்கள் மேலே வைத்தது இது பாரமான சுமை அல்ல, இது லேசான சுமை. ஆண்டவரை தாங்குகின்ற, ஆண்டவருடைய காரியத்தை செய்கிற ஒரு காரியமாக இருக்கின்றது. இப்ப கணவர் மேருக்கெல்லாம் இந்த சுமை தெரியும் என்று நினைக்கிறேன். PASTOR கூட போத்தீஸ்ல 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு. இப்ப இந்த டிஸ்கவுண்ட் வவுச்சரை மனைவிமார் வேண்டி கொண்டு போயிட்டு என்ன செய்வாங்க? கடைக்கு போவாங்க. இந்த சாரி, அந்த சாரி, அந்த சுடிதாரு, இந்த எல்லாத்தையும் வேணா யாரு காவுறது, யாரு தூக்குறது எல்லாத்தையும்? கணவர் தான். கணவர் பாவம் எல்லாத்தையும் தூக்கி அங்க எஜமானிக்கு பின்னால போவார் இப்படியே. அங்க கணவருக்கு இது பாரம். ஏன்? ஒன்று காசெல்லாம் செலவழியுது, இது 1000, இது 2000, இது 3000, ஐயோ பாரம், சுமை. இது எங்கள் மேலே விழுகிற பாரமான சுமையா இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல எங்களுடைய பிள்ளை, குட்டி பையன் ஓடி வந்து அப்பா எனக்கு கால் நோவுதுன்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளைய நாங்க தூக்கி சுமக்கிறோம் பாருங்க, அது லேசான சுமை. அது ஏனென்றால் எங்களுடைய அன்பின் நிமித்தம் நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிற சுமை. அதே போலதான் கடமை, இயேசுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது கடமை, அது எங்களுடைய கடன். அதை வந்து நாங்கள் அன்பின் நிமித்தம் செய்கிறபடினால இது லேசான சுமையாக இருக்கின்றது. இதனால் நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம், எங்களை சுற்றி இருக்கிறவர்களை, எங்களுடைய நண்பர்களை, எத்தனை பேர் இந்த பாவம் என்கின்ற நோயினாலே அழிந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு நாங்கள் கடனாளிகளாக இருக்கின்றோம், அந்த கடனை நாங்கள் தீர்த்து முடிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், 4 குஷ்டரோகிகளை குறித்து பார்க்கிறோம். அங்கே சமாரியா தேசத்தை ஒரு கொடிய பஞ்சம் பெறுகின்றது. அந்த கொடிய பஞ்சத்துக்கு காரணம் வந்து அவர்களை எதிர்த்து ஒரு பெரிய போர் படை வந்து எதிர்த்து நிற்கின்றது. அவர்கள் அவர்களுடைய அந்த அலங்கத்துக்குள்ளேயே இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே ஒரு கழுதையினுடைய தலை 80 வெள்ளிக்காசுக்கு விற்கப்படுகிற அளவுக்கு ஒரு பஞ்சம். அப்படிப்பட்ட ஒரு பஞ்சத்திலே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
குஷ்டரோகிகளான 4 பேர் ஒலிமுக வாசலில் இருந்தார்கள்.
ஒளிமுக வாசலில் இருந்தார்கள்.
அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன?
இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன? பாருங்க, குஷ்டரோகிகளை அவர்கள் வந்து அலங்கத்துக்கு உள்ளே வைக்க மாட்டார்கள், அவர்கள் வாசலுக்கு வெளியே தான் இருப்பார்கள். என்றால் அவர்களுக்கு குஷ்டம். இப்ப இவர்கள் யோசிக்கிறார்கள், இங்கே பஞ்சம், இப்ப அங்கே நகரத்துக்குள்ளே போனால் அங்கே நகரத்துக்குள்ளே என்ன பஞ்சம், அப்ப நாங்கள் இங்கே இருந்து சாவது என்ன என்று சொல்லி அவர்கள் கேட்கின்றார்கள். 4வது வசனத்தை பார்ப்போம்.
பட்டணத்திற்குள் போவோம் என்றாலும் பட்டணத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கிறதுனால்
பட்டணத்துல பஞ்சம், அங்க போய் என்ன செய்கிறது? அங்கேயும் அவர்கள் பஞ்சத்திலே செத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு,
அங்கே சாவோம், நாம் இங்கே இருந்தாலும் சாவோம்.
இங்கே இருந்தாலும் சாவோம்,
ஆகையால் இப்பொழுது சீரியருடைய இராணுவத்திற்கு போவோம் வாருங்கள்.
எதிருடைய இராணுவ இருக்கிற கூடாரத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி போகிறார்கள்.
அவர்கள் நம்மை உயிரோடே வைத்தால் பிழைக்கிறோம், நம்மை கொன்றால் சாகிறோம் என்று சொல்லி சீரியருடைய இராணுவத்திற்கு போக இருட்டோடே எழுந்து சீரியருடைய பாளையத்திற்கு முன்னணியில் வந்தார்கள். அங்கே ஒருவரும் இல்லை. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சல்களையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால்
வந்தது 4 குஷ்டரோகிகள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அங்கே ஒரு மகா இரைச்சலை கொண்டு வருகின்றார். அங்கே குதிரைகளும் ரதங்களும் பெறுகிற ஒரு மகா இரைச்சலை உண்டாக்கி, அந்த மகா இரைச்சலின் நிமித்தம் அந்த எதிரியின் படையாகிய சீரியரின் படையை பயத்துக்கு அச்சத்துக்கு உண்டாக்கி என்ன நடக்கிறது என்பதை அடுத்ததாய் பார்ப்போம்.
அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் என்று சொல்லி இருட்டோடே எழுந்து ஓடிப்போய் தங்கள் கூடாரங்களையும்
என்று சொல்லி துண்ட காணம் துணிய காணம் என்று ஓடுகின்றார்கள். ஆனால் வந்தது 4 குஷ்டரோகிகள். இப்ப பாருங்க, குஷ்டரோகிக்கு அடிச்ச லக்க பாருங்க. இவர்கள் வருகிறார்கள், ஓடினவர்கள் எல்லா பொருட்களையும், எல்லா பொன் வெள்ளி குதிரைகள் கழுதைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். தொடர்ந்து வாசிப்போம்.
இருட்டோடே எழுந்து ஓடிப்போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவைகள் இருந்த பிரகாரமாய் விட்டு தங்கள் பிராணனம் மாத்திரம் தப்பும்படி ஓடி போனார்கள். அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து.
அவர்களுக்கு குஷ்டரோகிகளுக்கு பெரிய ஆச்சரியம். அவர்கள் இரக்கம் பெறுவதற்காக அங்கே கெஞ்சி ஏதாவது வேண்டி சாப்பிடுவோம் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் அங்க பார்த்தேன்டா, அங்கே புசிப்பதற்கு குடிப்பதற்கு பொண்ணு வெள்ளி என்று சொல்லி எல்லா காரியம் இருக்கிறது. அவைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்கிறார்களாம்? ஒளித்து வைக்கிறார்களாம். ஒளித்து வைத்து விட்டு என்ன செய்கிறார்கள்?
திரும்ப வந்து வேறொரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து
திரும்பவும் வந்து வேறொரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து
அதிலிருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து
அதில் இருக்கிற பொண்ணும் வெள்ளியும் பிடித்து குசித்து அதை என்ன செய்கிறார்? அதையும் கொண்டு போய் ஒளித்து வைக்கிறார்கள்.
பாருங்க, சில வேளை கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அப்படித்தான். உங்களை சொல்லல, நீங்கள் பார்க்கும்போது தேவதூதர்கள் மாதிரி இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் ஏஞ்சல்ஸ். பட் என்னுடைய ஆரம்ப கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் யோசிக்கும் பொழுது நானும் இப்படித்தான். சபைக்கு போறது, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என்னுடைய தொழிலை ஆசீர்வதியும், என்னுடைய மனைவியை ஆசீர்வதியும், என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வீட்டை போறது, திரும்ப அடுத்த ஞாயிறு வாரது, என்னது இதே பாட்டு தான். என்னை ஆசீர்வதியும், என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், என்னுடைய தொழிலை ஆசீர்வதியும். பாருங்க, போறது எடுக்கிறது வந்து ஒளிச்சு வைக்கிறது, போறது எடுக்கிறது வந்து ஒளிச்சு வைக்கிறது. இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையும் இருந்தது. இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், இதை செய்துவிட்டு 9வது வசனத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள்,
பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல.
ஒருவரை ஒருவர் நோக்கி, அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆளை திரும்பி பார்த்து சொல்லுங்க, நாங்கள் செய்கிறது நியாயமில்லை. இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள்.
நாள் நற்செய்தி
நாம் மௌனமாயிருந்து பொழுது விடிய மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் வரும்.
பொழுது விடியும்
பாருங்க, ஒரு அவசரம் வேணும். அந்த இடத்திலே அவர்கள் அவசரப்படுகிறார்கள். அவர்கள் நினைத்திருந்தார்கள் என்றால், அவர்கள் புசித்து குடித்த களைப்பிலே, அவர்கள் அங்கே ஓடி ஓடி ஒளித்து வைத்த களைப்பிலே அவர்கள் சற்று ஓய்வெடுத்து அடுத்த நாள் காலை சென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்ல, அடுத்த நாள் காலைக்கு போனால் அது குற்றமா இருக்கும், இப்பவே நாங்கள் போய் நகரத்தில் இருக்கிறவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி. இன்றைய நாளிலும் சுவிசேஷம் அறிவிப்பதற்கும் ஒரு அவசரம் வேண்டும். நாங்கள் கடனாளிகளாக இருக்கின்றோம். இந்த கடனை தீர்ப்பதற்கு ஒரு அவசரம் வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் கிறிஸ்துவை அறியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் இன்றே சுவிசேஷத்தை அறிவிக்க அந்த பதட்டம், அந்த அவசரம் எங்களுக்கு தேவை. இல்லாவற்றால் அது எங்களுக்கு குற்றமா இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் கிறிஸ்துவை இல்லாமல் ஒரு இருளான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இன்றைய நாளிலே அவர்களுக்கு நாங்கள் கிறிஸ்துவை அறிவிப்பேன் என்கின்ற அந்த நிச்சயம், அந்த ஒரு உற்சாகம் எங்களுக்கு தேவையா இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சபைக்கு நீங்க அடுத்த முறை வரும்பொழுது ஒருவரையாவது நீங்கள் அழைத்து வர வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நாங்கள் சுவிசேஷத்தை அறிவித்து சபையிலே அனுதினமும் சேர்க்கப்பட வேண்டும் ஜனங்கள். இந்த இடத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், அது குற்றம் நம்மேல் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, அப்போஸ்தலர் 1:8 வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் சாட்சியாயிருப்பீர்கள்.
சமாரியா பூமியின் கடைசி பரியந்தம்.
ஆவியானவர் எங்களுக்குள்ளே வருகின்றது வெறுமனே அந்நிய பாஷை பேசுவதற்கு மட்டுமல்ல, அவருக்கு சாட்சியான வாழ்க்கையை நாங்கள் வாழுவதற்காக ஆண்டவர் வருகிறார். பாருங்க, அன்பு செய்ய முடியாத நேரத்திலும் அன்பு செய்யக்கூடிய பலத்தை கொண்டு வருகிறவர் ஆவியானவர். நம்பிக்கையை இழந்து இருக்கிற நேரங்களிலே நம்பிக்கையை தருகிற பலத்தை கொண்டு வருகிறவர் ஆவியானவர்.
தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கான அந்த தைரியத்தை அங்கே அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் ஜெபித்த போது அந்த இடம் அசைந்தது, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அவர்கள் தைரியமாய் தேவனுடைய வசனத்தை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள் என்று சொல்லி. அப்ப அந்த தைரியம், அந்த பலத்தை தருவதற்குத்தான் ஆவியானவர் எங்கள் மத்தியிலே வருகின்றார். அந்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருக்கிறபடினால நான் சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழுவேன், நான் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பேன், மற்றவர்களுக்கு என்னுடைய கடனை அடைத்து முடிப்பேன் என்கின்ற அந்த நிச்சயம் எங்களுக்கு தேவை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கிராம் ஸ்டெயின்ஸ் என்கின்ற ஒரு ஆஸ்திரேலியா மிஷனரி, அவர் தன்னுடைய மனைவியாகிய கிளாடிஸ் ஸ்டெயின்ஸோடும் 2 பிள்ளைகளோடும் இங்கே இந்தியாவுக்கு வந்து மிஷனரியாக வந்தார்கள். அங்கே கணவனையும் அந்த 2 குழந்தைகளையும் இங்கே எரிக்கப்பட்டார்கள், உயிரோடு எரிக்கப்பட்டார்கள். இப்ப கிளாடிஸ் ஸ்டெயின்ஸினுடைய வந்து செய்தியாளர்களை சந்திக்கின்றாரு. அப்ப அவர்களிடத்திலே மைக்கை கொடுக்கும் பொழுது அவர் சொல்லுகின்றாரு, நான் இவர்களை மன்னிக்கின்றேன், இவர்கள் மேலே எந்த கசப்பும் எனக்கு இல்லை என்று சொல்றாரு. எப்படிப்பட்ட பலம்! அது மனிதனாலே உண்டான பலம் அல்ல. பரிசுத்த ஆவி என்கின்ற பலம் எங்களுக்கு வரும் பொழுது அன்பு செய்ய முடியாத நேரங்களிலும் நாங்கள் அன்பு செய்வோம். இதனால் எங்களுக்கு இந்த உலகத்திலே எதிரிகள் யாரும் அல்ல, மாமிசமும் ரத்தமும் எங்களுக்கு எதிரி அல்ல. நாங்கள் எல்லோருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பாருங்க, ஏனென்றால் எங்களுடைய இயேசு கிறிஸ்து தான் அவருடைய முதுகு உழப்பட்டு, அவருடைய கரத்திலே கூர்மையான ஆணிகள் அடிக்கப்பட்டு அவர் சிலுவையிலே தொங்கி இருக்கும் பொழுது அவர் சொன்ன காரியம், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி. எங்களுக்கு அன்பு செய்ய முடியாதவர்கள், எங்களுடைய எதிரிகள் என்று நாங்கள் நினைக்கிறவர்கள், எங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், எங்களை அசிங்கப்படுத்தினவர்கள், எங்களை வெட்கப்படுத்தினவர்கள், அவர்களுக்கும் தேவனுடைய நற்செய்தியை அறிவிக்கின்ற அந்த கடன் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாங்கள் மறந்து போகக்கூடாது.